சமூக நீதி என்று பேசுகின்ற ஆளும் கட்சி பட்டியலினத்தை சார்ந்த மக்களின் மீது கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாகவும் இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஏங்க பட்ஜெட் இத்தனை கடனோட கொண்டு வரீங்கன்னா எங்களுக்கு ஜிஎஸ்டி இழப்பீடு கொடுக்கல, நாங்க இங்க வாங்குற வரி வருவாய நாங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க யாரு டெல்லியில இருந்து கேட்கறதுக்குன்னு இன்னொரு கேள்வி. மூன்றாவது, இந்த தமிழகத்தினுடைய வரி வருவாய்க்கு நீங்க அங்கிருந்து கொடுக்கக்கூடிய பணம் என்பது ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா. திரும்ப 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 எத்தனை முறை இதற்கான விளக்கத்தை கொடுத்தாலும் எழுத்துப்பூர்வமாக நிதிநிலை அறிக்கை வரை இந்த ஆளுகின்ற கட்சி மத்திய அரசை, பிரதமர் மோடி அவர்களை குறை சொல்கிறது. நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், அங்க இருக்கிறவங்களுக்கு ஆங்கிலத்துல ஹிந்தியில பதில் சொல்லிதான் பழக்கம். ஆனா தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு அன்பு சகோதரி ஒவ்வொரு முறையும் தமிழிலே பதில் அளிக்கிறார். அவங்க பதில் சொல்லும் போதெல்லாம் எந்திரிச்சு வெளியில ஓடிடுறாங்க. இருநூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியில் நின்று கொண்டு நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த யாத்திரை? அரசியலிலே தேர்தல் வருகின்ற காலத்திலே ஒரு கட்சி சென்று மக்களை சந்திப்பது என்பது ஒரு வியப்பான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று சாதாரண கூட்டங்கள் அல்ல, அங்கு ஒரு நடைப்பயணம் நடத்தி அங்கிருக்கக்கூடிய மத்திய அரசு திட்ட பயனாளிகளோடெல்லாம் உரையாடி அங்கிருக்கின்ற தொகுதியினுடைய பிரச்சனைகளை எல்லாம் வெளி உலகத்திற்கு எடுத்து கூறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு யாத்திரை இது. அந்த வகையிலே பார்த்திருக்கிறோம் என்றால் மிக குறைந்த காலத்திற்குள்ளாக கூடுதலான தொகுதிகளை நாம் இங்கு நிறைவு செய்திருக்கிறோம். இந்த யாத்திரைக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு என்பது ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய பெண்கள், இங்க சகோதரிகள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு மகளிருடைய ஆதரவு என்பது நாடு முழுக்க பெருகிக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடந்து முடிந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்களில் எப்படி பாஜக வெற்றி பெற்றது என்று பல்வேறு அரசியல் அந்த விற்பனர்கள் எல்லாம் பேசுறாங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் யோசிக்கிறாங்க. கடைசியில் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, பெண்கள் அதிகமாக பாஜகவிற்கு வாக்களித்ததால் பாஜக ஜெயித்திருக்கிறது என்று. கூடுதலாக இன்னும் ஒரு ஆச்சரியகரமான தகவல், வழக்கமா தேர்தல்களில் ஆண்கள் அதிகமாக வாக்களிப்பார்கள், பெண்கள் குறைச்சலா வாக்களிப்பாங்க. ஏனென்றால் வழக்கமாவே ஒரு ஹிஸ்டாரிக்கலாவோ ஒரு ட்ரெடிஷனலாவோ பெண்கள் அதிகமா அரசியல்ல ஈடுபாடு காட்ட மாட்டாங்கன்னு. அது பழைய இந்தியா. பிரதமர் மோடி அவர்கள் வந்ததற்கு பின்பாக உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், உத்தராகண்ட் ஆகட்டும், கோவா ஆகட்டும், மணிப்பூர் ஆகட்டும், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி மாநிலங்களில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள், அதனால் பாஜக ஜெயித்திருக்கிறது என்று பத்திரிகைகளில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உண்மை.
பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய உடல் நலம், எல்லாவற்றிற்கும் மேலாக பெண்கள் தலைமை ஏற்கின்ற முன்னேற்றம் என்பதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி இப்போது இந்த நாட்டிலே காட்டிக் கொண்டிருக்கிறார். இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் எல்லாம் கூட பெண்களுக்கு சமத்துவம் இருக்கிறதா என்கின்ற கேள்வி இருக்கின்ற பொழுது, இந்தியாவிலே ஆண் குழந்தைகளை விட காலம் காலமாக பெண் குழந்தைகள் குறைவாக இருப்பதுதான் வழக்கம். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பல்வேறு திட்டங்கள் வாயிலாக முதல் முறையாக வளர்ந்த நாடுகளைப் போல இந்தியாவிலே ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு ஆயிரத்தி இருபது பெண் குழந்தைகள் இந்தியாவில் இப்போது இருக்கிறார்கள் என்றால், பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு இந்தியா எப்படிப்பட்ட ஒரு வருங்காலத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, குழந்தைகள் படிக்க வேண்டும், குறிப்பாக பெண் குழந்தைகள். பேட்டி பச்சாவ் இன்று ஹரியானாவிலே மிக மோசமாக இருந்த சூழல் பெருமளவு மாறி இருக்கிறது. இந்த மாதிரி இன்னும் பல்வேறு மாநிலங்களில் பெண் குழந்தைகளை படிப்பதற்காக அந்த கல்வி நிலையங்கள் சேர்த்துகின்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அதே போல பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், அவர்களுடைய வாழ்க்கைக்கு வருங்காலத்தில் வந்து அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்கள், சுகன்யா சமிருத்தி மாதிரி, அதில் தமிழகம் தான் அதிகமா பிரயோஜனம் இருக்கு. இவை இல்லாமல் பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றுவேன் என்று பிரதமர் உறுதியளித்து இதுவரை இரண்டு கோடி பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றி இருக்கிறார். இப்போது மீண்டும் ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார். மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக மாற்றுவது என்னுடைய இலக்கு என்கிறார். ஏன் இதெல்லாம் அவர் வந்து செய்யணும்? வெறும் வாக்கு வங்கியாக பெண்களை அவர் பார்ப்பதில்லை. நான் உடனிருந்து பார்க்கிறேன். தேர்தலின் போது ஒவ்வொரு முறை தேர்தல் கூட்டம் நடக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மாநிலமும் வேட்பாளர்கள் பட்டியலை எடுத்து வருகின்ற பொழுது முதல் கேள்வியாக பிரதமர் அவர்களிடம் கேட்பது எத்தனை பெண் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள் என்பது. ஆரம்பத்திலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் ஒவ்வொரு முறையும் பத்து சதவீதம் பதினைந்து என்று கூறுவார்கள். ஆனால் புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டவுடன் முதல் கூட்டத்தொடரிலேயே முதல் மசோதாவாக முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி அவர்கள். எத்தனை ஆண்டு கால கனவு, எத்தனை அரசியல் கட்சிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள், ஆனால் செயலிலே காட்டியவர் பிரதமர் மோடி அவர்கள். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி இப்போது பெண்கள் நம்பிக்கையுடன் வருகிறார்கள். இது மற்ற அரசியல் கட்சிகளைப் போல அல்ல. இங்கு ஒரு குடும்பத்தினுடைய சகோதரிகளைப் போல அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, அவர்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இதோ வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிறது, வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பதற்காக அருமையான கட்சியும் இங்கிருக்கிறது. தமிழகத்திலே ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக மாற்றத்தை நோக்கிய அரசியல் என்று பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வருகிறது. எதற்காக? தமிழகத்தில் வாரிசு அரசியல், ஜனநாயகத்திற்கு விரோதமான அரசியல், அரசாங்கத்தினுடைய அத்தனை நடைமுறைகளிலேயும் எங்கும் நிறைந்தபடி இருக்கின்ற லஞ்சமும் ஊழலும் இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும். இங்கு ஒரு நல்ல நேர்மையானதொரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய லட்சியம். இன்று சட்டப்பேரவையிலே நிதிநிலை அறிக்கை தாக்கல் பட்டு செய்யப்பட்டது. கடந்த மூன்று நாட்களாக இது குறித்து அங்கு விவாதங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே நாங்கள் முன்னேறிய மாநிலம் என்று ஒரு புறம் சொல்கிறார்கள். ஆனால் இன்னொரு புறம் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கிற மாநிலமாகவும் தமிழகம் தான் இருக்கிறது. ஒரு புறம் சமூக நீதி என்று பேசுகின்ற ஆளும் கட்சி பட்டியலினத்தை சார்ந்த மக்களின் மீது கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாகவும் இது மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஏங்க பட்ஜெட் இத்தனை கடனோட கொண்டு வரீங்கன்னா எங்களுக்கு ஜிஎஸ்டி இழப்பீடு கொடுக்கல, நாங்க இங்க வாங்குற வரி வருவாய நாங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க யாரு டெல்லியில இருந்து கேட்கறதுக்குன்னு இன்னொரு கேள்வி. மூன்றாவது, இந்த தமிழகத்தினுடைய வரி வருவாய்க்கு நீங்க அங்கிருந்து கொடுக்கக்கூடிய பணம் என்பது ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா. திரும்ப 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 எத்தனை முறை இதற்கான விளக்கத்தை கொடுத்தாலும் எழுத்துப்பூர்வமாக நிதிநிலை அறிக்கை வரை இந்த ஆளுகின்ற கட்சி மத்திய அரசை, பிரதமர் மோடி அவர்களை குறை சொல்கிறது. நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், அங்க இருக்கிறவங்களுக்கு ஆங்கிலத்தில் ஹிந்தியில பதில் சொல்லிதான் பழக்கம். ஆனா தமிழ்நாட்டு எம்பிக்களுக்கு அன்பு சகோதரி ஒவ்வொரு முறையும் தமிழிலே பதில் அளிக்கிறார். அவங்க பதில் சொல்லும் போதெல்லாம் எந்திரிச்சு வெளியில ஓடிடுறாங்க. மிக தெளிவாக ஒரு வரி வருவாய் என்பது மாநிலத்திற்கு இத்தனை பங்கு அதை கொடுத்து கொண்டிருக்கிறோம். மத்தியிலே கிடைக்கின்ற வரி வருவாயிலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு ஆறு லட்சம் கோடிக்கு அதிகமாக தமிழகத்திற்கு நாங்கள் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக கொடுத்திருக்கிறோம். இங்கிருந்து கிடைக்கின்ற வரியை விட அதிகமாக மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனா இவங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் இல்ல. திமுக கையில கொடுத்தீங்களா காசை? நாங்க சொல்றோம், விவசாயிகளுக்கு மோடி அவர்கள் நேரடியாக ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். உங்களுக்கு என்ன கஷ்டம்? இங்க இருக்கக்கூடிய சுயஉதவி குழு பெண்களுக்கு ஒவ்வொரு குழுவிற்கும் இருபது லட்சம் ரூபாய் வரை பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக பெண்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு என்ன கஷ்டம்? இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் செய்கின்ற நிறுவனங்களுக்கெல்லாம் வங்கி கடன் வாயிலாக, அதுவும் கொரோனா காலத்துல எந்த மாதிரி வங்கி கடன்? Automotive loan. நீங்க பேங்க்ல இருந்து கூப்பிட்டு ஐயா கடன் வேணுமான்னு கேட்பாங்க. நீங்க வேணும்னு சொன்னா உடனே கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுது.
மாநில அரசு கிட்ட கொடுத்து உங்ககிட்ட வர சொல்லியிருந்தேன்னா இந்த ரேஷன் கடையில கரன்சி கொடுத்த மாதிரி தான். பிரதமர் மோடி அவர்கள் கோடிக்கணக்கான பேருக்கு அக்கவுண்ட் ஓபன் பண்ணி நேரடியா பணத்தை கொடுக்கிறாரு.
கோடிக்கணக்கான பேருக்கு அக்கவுண்ட் ஓபன் பண்ணி நேரடியா பணத்தை கொடுக்கிறாரு. டெல்லியில இருந்து வர்ற பணமே அக்கவுண்ட்ல வருது, இங்க மெட்ராஸ்ல இருந்து வர்ற பணம் அக்கவுண்ட்ல வராதாமா?
டெல்லியில இருந்து வர்ற பணமே அக்கவுண்ட்ல வருது. இங்க மெட்ராஸ்ல இருந்து வர்ற பணம் அக்கவுண்ட்ல வராதாமா? ரேஷன் கடை
ரேஷன் கடையில கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் முகத்தை பார்த்து கொடுத்தாதான் பணமா? அதுக்கு கட்சிக்காரங்க வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா அந்த பணத்தை வாங்கி கொடுக்கறவங்களுக்கு ஒரு தொகையை செலுத்தணும். ரொம்ப சுலபமாக நேரடியாக மக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் பணம் கொடுப்பதற்கு மோடி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனால் அதை விட்டுவிட்டு ரேஷன் கடைக்கு கியூல நில்லுங்க, நாலு நாளைக்கு வேலைக்கு லீவ் போட்டுட்டு வாங்கன்னு ரேஷன் கடை முன்னாடி கூட்டத்தை கூப்பிட்டு மக்களை அலைக்கழிப்பதுதான் திராவிட மாடல். இதுவெல்லாம் தான் இன்னைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி இழப்பீடு ஐந்து வருட காலத்துக்கு தான் இருக்கும் அப்படிங்கறத ஏற்கனவே ஒத்துக்கொண்ட விஷயம். திருப்பி இழப்பீடு வரல, இழப்பீடு வரலங்கிறாங்க. உங்களுடைய வரி வருவாயை மேம்படுத்துவதற்கு எந்தவித திட்டமும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் மத்திய அரசிடம் நிதி வரவில்லை வரவில்லை என்று சொல்வதற்கு உங்களுக்கு எதற்கு ஒரு திராவிட மாடல் அரசு? இன்று மாநில சட்டப்பேரவையிலே கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய நூலகம் ஒன்று அமைக்கப்படும் என நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள். நேற்று நான் பேசுகின்ற பொழுது நிதிநிலை அறிக்கையில் வெறும் நூலகம் என்று அறிவித்திருக்கிறீர்களே, அதற்கு எத்தனை கோடி என்று எங்கே, அது எத்தனை கால நிர்ணயத்திலே நீங்கள் அமைக்கப் போகிறீர்கள் என்று கேள்வி கேட்டிருந்தேன். இன்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவைக்கு வந்து எனக்கு மட்டும் அதற்கு தனியாக ஒரு பதில் கூறி சென்றிருக்கிறார். நாங்கள் நிச்சயமாக கோவையில் அதை அமைப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அந்த நூலகம் கட்டும் பொழுது அதன் திறப்புவிழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினரான நீங்களும் வர வேண்டும் என கேட்டுவிட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை நீங்கள் அமைப்பது போல நாங்கள் அமைக்க மாட்டோம் என கிண்டலாக பதில் கூறி சென்றிருக்கிறார். நாங்கள் கேட்கிறோம், ஒத்த செங்கலை வச்சுட்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது உங்கள் இளவரசர் வந்தாரு, உங்களுக்கு வாக்களித்து மூன்று வருஷம் ஆச்சு, நீங்க அந்த ஒத்த செங்கலை வச்சு எய்ம்ஸ கட்டிட்டீங்களா? இல்ல இல்ல, மத்திய அரசு எந்த நேரத்துல எந்த மாதிரி அது திட்டத்துல எடுத்துட்டு போகணுமோ அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இவர்களே நேரடியாக ஜப்பானுக்கு சென்று பேசிவிட்டு வந்தாகிவிட்டது. அதனுடைய பணிகள் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கான காலதாமதம் ஏற்கனவே அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இப்படி இருந்தாலும் கூட இவர்களால் எல்லாம் எவையெல்லாம் செய்ய முடியவில்லையோ அதையெல்லாம் அந்த பழியை தூக்கி மத்திய அரசின் மீது போட்டு வசதியாக மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மற்ற எதிர்க்கட்சிகளால் அல்ல, உங்களுடைய சொந்த கட்சிக்காரர்களாகவே நீங்கள் தோல்வியை தழுவ போகிறீர்கள். ஏனென்றால் இன்று அத்தனை மக்களுக்கும் அப்படி ஒரு வெறுப்பு.
நீங்கள் நடத்துகின்ற அராஜக ஆட்சி, நீங்கள் நடத்துகின்ற ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்காக வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அத்தனை அநியாயங்களையும் உங்களுடைய அத்தனை லஞ்ச லாவண்யங்களையும் மக்களிடம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் ஏமாற்றலாம் தமிழகத்தை என்று நினைத்திருந்த பகல் கனவு காண வேண்டாம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். இதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களுடைய திராவிட
கோவை எப்போதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான பகுதி. கோவை என்பது பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் மாதிரியான இயக்கங்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரத்தமும் வியர்வையுமாக சிந்தி இயக்கத்தை வளர்த்த இடம். இங்கிருக்கக்கூடிய மக்கள் எப்போதும் தேசியத்தின் பக்கம் இருக்கின்றவர்கள். இவர்களுடைய எண்ணம் எல்லாமே எப்படியாவது தாமரையை பாராளுமன்ற தேர்தலில் கோவையிலே மலர வைக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நிச்சயம் இருபத்தி நாலு என்பது ஒரு நல்ல விதமான தேர்தலாக, நல்ல
நல்ல ஆண்டாக அமையும். நாம் அத்தனை பேரும் களத்தில்
தீவிரமாக உழைப்போம். இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளேதான் வருகிறார். கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு வரக்கூடிய பாரத பிரதமரை இதுவரை இல்லாத அளவிற்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து நாம் அவரை வரவேற்க வேண்டும். இங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அந்த கோவையில் நடக்கின்ற கூட்டத்திலே
கலந்து கொண்டு அந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக வெற்றியுற செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வைத்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.